உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அந்த தமிழ் புத்தாண்டுடைய பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பேச போறோம். முதல் பேசக்கூடிய ராசி மேச ராசி. அப்ப இந்த பிறக்கக்கூடிய வருஷமாகப்பட்டது சோபகிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஸ்டார்ட் ஆகுது. தமிழ் வருடங்கள் 60, அதில் 37வது வருடம் சோபகிருது வருடம். அந்த சோபகிருது வருடம் முடிந்து 38வது வருடமாக குரோதி வருடம் ஆரம்பிக்கிறது. இது 13/4/24 இரவே இந்த குரோதி வருடம் பிறக்கிறது. நம்ம 14ஆம் தேதி இந்த குரோதி வருடத்தை நம்ம கொண்டாடுறோம். அப்ப இந்த குரோதி வருடமாகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்ப மேச ராசிக்காரங்க இந்த குரோதி வருடம் ஆரம்பிக்கும் போது பிரம்ம முகூர்த்தத்தில் 3 to 4:30க்குள்ள 3 விளக்கோ 5 விளக்கோ 7 விளக்கோ அதை பொருத்தி தெய்வத்தை வணங்கிவிட்டு காரிய சித்தி மாலையை 11 முறை கேட்டு வாருங்கள். அந்த விநாயகருடைய அனுகிரகம் உங்களுடைய சகலவித முன்னேற்றங்களுக்கும் கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆவதற்கும் துணையாக இருப்பார். அப்ப இந்த குரோதி வருடத்துடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மேச ராசிக்காரங்களுக்கு முதல் அவங்களுடைய வாழ்க்கையில தீரக்கூடிய பிரச்சனையே கடன் பிரச்சனை தான். அப்ப இந்த கடன் பிரச்சனை அவங்களுக்கு தீரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளை இந்த குரோதி வருடம் உருவாக்கும். அப்ப இந்த கடன்னால நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். இந்த கடனை அடைக்க முடியாத சூழலில் இருப்பீங்க. இந்த கடன்னால ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியல. நாம ஒரு பக்கம் கடன் வாங்கியிருப்போம், அங்கே வட்டி மட்டும் தான் கட்டிட்டு இருந்திருப்போம். அந்த கடனை திருப்பி கட்டவே முடியல அப்படிங்கிற சூழ்நிலையில குழப்பத்துல இருந்து வந்திருப்பீங்க. அப்ப இந்த காலகட்டத்துல அந்த கடன் உங்களை விட்டு விலகும். அப்ப அந்த கடனை கட்டுவீங்க. அப்ப புதுசாக உங்களுக்கு கடன் உருவாகுதுன்னா அந்த கடனாகப்பட்டது நீங்க ஏதாவது சொத்து வாங்கித்தான் அந்த கடன் உருவாகுமோ ஒழிய, இல்ல ஒரு பிசினஸ்க்கு கேபிட்டல் போட்டு தான் புதுசா கடன் உருவாகுமோ ஒழிய, இந்த கடனை வாங்கி அதில் கட்டுறது, அந்த கடனை வாங்கி இதில் கட்டுறது, இப்படி உங்களுக்கு மாற்றி இந்த கடன் வாங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்காது. அப்ப மேசராசிக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் தீரக்கூடிய பிரச்சனையே கடன் பிரச்சனையே. அப்போ வந்து இந்த கடன் பிரச்சனை தீர்ந்தாவே சப்பான்னு உட்காந்துக்கலாம். இந்த கடன்னால 10 வருஷம், 15 வருஷம், 5 வருஷம் இந்த கடனை வாங்கிட்டு நான் படக்கூடிய கஷ்டங்களாகப்பட்டது யாருமே படக்கூடாது. அப்ப இந்த கடன்கிறது ஒரு நோய் மாதிரி. இந்த கடனை வந்து நான் வாங்கிட்டேன், நான் கட்டியே ஆகணுங்கிற எண்ணத்துல நான் இருக்கிறேன். அப்படி இருந்த காட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் நான் வட்டி கட்டிட்டு இருக்கிறேன். அப்ப இந்த கடனை கட்ட முடியுமானா எவ்வளவு முயற்சி பண்ணாலும் கட்ட முடியல அப்படிங்கிற சூழலில் இருக்கிறவங்க, அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த வருடத்தில், இந்த குரோதி வருடத்தில் மேசராசியில பிறந்தவங்க கண்டிப்பாக கடனை கட்டி இதுல இருந்து பெரிய விடுதலை ஆறீங்க. இது கண்டிப்பாக உண்மையாக நடக்கும். அப்போ இந்த மேசராசியில பிறந்தவங்களாப்பட்டது காளஹஸ்திரிக்கு ஒரு முறை போயிட்டு வருவது நல்ல விஷயம். அப்ப அந்த காளஹஸ்திரிக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம், அந்த லக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமாகப்பட்டது காத்துட்டு இருக்குது. அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த அதிர்ஷ்டத்தினால உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பல மடங்கு உயர்வதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அப்போ நீங்க காளஹஸ்தி கண்டிப்பா போயிட்டு வாங்க. நான் சொன்ன வார்த்தை கண்டிப்பா நடக்கும். நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுவீங்க, நான் போயிட்டு வந்தேன், எனக்கு வந்து ஏதாவது ரூபத்துல நல்ல வாய்ப்புகள் கிடைச்சிச்சு, எனக்கு அதிர்ஷ்டமும் கிடைச்சிச்சு, எனக்கு லாட்ரி விழுந்துச்சு, இல்லை ஷேர் மார்க்கெட்ல சம்பாரிச்ச, இப்படிங்கிற சூழ்நிலைகள் அமையும். இது போக பார்த்தீங்கன்னா இப்ப படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுக்கு அந்த படிப்பு அனுக்கிறவங்க ரொம்ப நல்லா வரும். அந்த ஞாபக மறதி எல்லாமே போய் இந்த வருடத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு ஒரு நல்ல ஷார்ப்பான ஒரு அறிவுத்திறன் வேலை செய்யும். அது போக அவங்க எந்த யூனிவர்சிட்டியில சேரும்னு நினைச்சாலும் சரி, எந்த காலேஜ்ல சேரும்னு நினைச்சாலும் சரி, இந்தியாவில சேரும்னு நினைச்சாலும் சரி, வெளிநாட்டுல சேரும்னு நினைச்சாலும் சரி, அவங்களுக்கு அருமையான வாய்ப்பு இந்த பீரியட்ல இருக்குது. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது போக இப்போ ஒரு வேலையில் இருக்கிறீங்க, நீங்க ஒரு கோர்ஸ் முடிச்சாதான் நம்மளுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் இந்த வருஷத்துல நீங்கள் படித்தால் அதற்குண்டான பலனை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அப்ப மேசராசிக்காரங்க உங்களுக்கு படிப்புல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அப்ப யார் எந்த கோர்ஸ் முடிச்சாலும் அந்த கோர்ஸுக்கு உண்டான வேல்யூ உங்களுக்கு கிடைக்கும். இது போக நீங்க எந்த தொழில் ஆரம்பிச்சாலும் சரி, எந்த பிசினஸ் பண்ணாலும் சரி, எந்த வேலைக்கு நீங்க போனாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டது தீர்ந்து, அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஆகப்பட்டது குறைந்து, அந்த வேலையில திருப்தியாக நீங்க வேலை செய்யக்கூடிய அளவுக்கு, அந்த வேலையிலேயே உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிற அளவுக்கும், அதுபோக இந்த குரோதி வருடத்தில் நீங்க புதுசா ஒரு வேலைக்கு சேர்றீங்க, இல்லை இதுக்கு முன்னாண்ட வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, உங்களை வந்து யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அதே சமயத்துல உங்களை கண்டுகிட்டாலும் அவங்க மூலியமாக டார்ச்சர், பிரச்சனை, குழப்பங்கள் இருக்குது. இது எல்லாமே தீரப்போகிறது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இது உத்தமம், இது நடந்தே தீரும். அப்போ நீங்க செய்யக்கூடிய வேலையில நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளாகப்பட்டது நல்ல விதமாக நடக்கும். அப்போ நம்மளுக்கு இத்தனை நாள் நம்ம வேலை செஞ்சோம், நம்மளுக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வரல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த வருத்தங்கள் நீங்கி நீங்க எதிர்பார்த்த, நீங்க ஆசைப்பட்ட அந்த ப்ரமோஷன், அந்த ஒரு படி மேல வரக்கூடிய வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மேசராசியில பிறந்தவங்களுக்கு இந்த குரோதி வருடமாகப்பட்டது ஒரு அற்புதமான வருடம். அப்போ உங்களுக்கு சில அற்புதங்களை நிகழ்த்தி காட்டும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மேசராசியில பிறந்து நாம ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வேதனைப்பட்டு எவ்வளவு ஜென்டிலா இருந்தாலுமே நம்மளை யாராவது ஒருத்தர் குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த குறைகளோட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த பீரியட்ல அந்த குறை சொல்றவங்களே நம்மளுக்கு நண்பர்கள் ஆவாங்க. அப்போ அவங்களையும் நாம மதிச்சு ஏத்துக்க வேண்டிய காலகட்டங்கள் உருவாகும். இது போக இந்த மேசராசியில பிறந்தவங்க பழசை சாப்பிட்றது ரொம்ப நல்ல விஷயம். பழைய தயிரோ பழைய மோரோ இருந்தால் சேர்த்திக்கலாம். அது போக பழச அதிகமாக விரும்பி சாப்பிட்டா உங்களுக்கு நல்லா இருக்கும். மேசராசியில பிறந்தவங்களுக்கு அதே மாதிரிதான், விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு அதே மாதிரிதான். அப்போ இந்த மேசராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆகப்பட்டது, இதனுடைய பாதிப்புகள் இருக்கும். அந்த பாதிப்புகளும் இந்த காலகட்டத்துல தீரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அது போக உங்களுக்கு நல்ல மருத்துவர் கிடைப்பாரு. அந்த மருத்துவத்தின் மூலியமாக உங்க உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அந்த மருத்துவம் உங்களுக்கு வேலை செய்யும், அட்டகாசமா இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்க. இந்த குரோதி வருடத்துல, இந்த குரோதி வருடத்தில் நீங்க மேலும் மேலும் வளருவீங்க. உங்களுடைய வளர்ச்சி நல்ல முறையில் இருக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகளே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அதை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.